ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषिभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பரியந்தம் உத்தமமான ஆரோக்கியமான வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் கன்னி ராசியிலும் கன்னி லக்னத்திலும் பிறந்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய 2025ஆம் ஆண்டிற்குண்டான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் வருகின்ற இந்த புத்தாண்டை எப்படி நாம் எதிர்கொள்வது, அதற்கான முன்னேற்பாடுகள் என்னென்ன, முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியது என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கும். ஏனென்றால் நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்கிறார்கள், முன்பே தெரிந்திருந்தால் நம்ம இது பண்ணிருக்கலாமோ அப்படின்னு யோசனை வரும் இல்லையா? அதனுடைய தாக்கம் தான் இந்த வீடியோ. சரி, வருகின்ற 2025ஆம் ஆண்டு வருஷ கிரகங்களாகிய சனி மார்ச் 29ஆம் தேதியும், குரு மே 14ஆம் தேதியும், ராகுவும் கேதுவும் மே 18ஆம் தேதியும் இடம் மாறுகிறார்கள். அதுவும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இது மிக முக்கியமான மாற்றங்களாக அமைகின்றது. இப்பொழுது உங்களுடைய ராசியிலும் லக்னத்திலும், அது கன்னி ராசியாக இருந்தாலும் சரி கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, பலன் ஒன்றே ஒன்றுதான், லக்னத்தை பொறுத்து மாறுபடும். இந்த வீடியோக்கு பிறகு புத்தாண்டினுடைய முழு வீடியோ வரப்போகிறது. அதுல நம்ம முழு விபரமாக சொல்லுகின்றோம். அதாவது இது ஒரு மைல்கல்லாக, அதாவது டிசம்பர் 31 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜாக்கிரதையாக நம்ம செய்ய வேண்டியதை, எச்சரிக்கையாக புரிந்து கொள்ள வேண்டியதை நம்ம சொல்ல போகின்றோம். சரி, இதுல உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் என்ன அப்படின்னாக்கா, கேது தலையில் இருக்கிறதுனால குழப்பங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் இல்லாமல் கடந்த காலத்தில் நம்ம செய்ததை ஒமிஷன்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் சொல்லுவோம். அதாவது நம்ம இப்படி பண்ணிருக்கலாமோ, அப்படி பண்ணிருக்க கூடாதோ, இவர்கள் இப்படி நமக்கு இப்படி செய்திருக்க கூடாதோ, இப்படி செய்திருக்கணுமோ அப்படின்னு நம்முடைய சொந்த பந்தங்கள், அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், நட்புகள், பிஸ்னஸ் நட்புகள், பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் பண்ணும்போது, அதாவது கோ ஓனர்ஷிப்பாக இருந்த ஒரு அமைப்பு, துணை நிறுவனங்கள், இதில் ஏதாவது ஒரு பிணக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை கோர்ட்டு கேஸுன்னு வெளியே போகாம சுமூகமாக பேசி தீர்க்க பாருங்கள். சனி நல்ல இடத்துல இருக்கின்றார். ஆனால் ராகு 7ஆம் இடத்துல இருப்பது கொஞ்சம் பிணக்குகளை குறிக்கின்றது. இதை நான் நம்ம பக்கத்துல வேலிட் பாயிண்ட் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இது அவருடைய பக்கத்துல நியாயம் இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அதை நீ என்ன மட்டும் பண்ணிக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லாம சுமூகமா அவர்களை கூப்பிட்டு பேச்சு வார்த்தைகளிலேயே சரிப்படுத்திடலாம். ஏனென்றால் சனி இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அவர் அடுத்தது கண்டகச்சனியாக ஏப்ரல் 29க்கு அப்புறம் போயிடுவார். அதனால உங்களுக்கு ஏப்ரல் 29 வரைக்கும் டைம் இருக்கிறது. நான் டிசம்பர் 31 வரைக்கும் தான் சொல்றேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இதுலேயே அந்த அந்த லிமிடேஷன்ஸை கூட்டிடலாம், சுமூகமாக முடித்துக் கொள்ளலாம். ராகு மறுபடியும் 6ஆம் இடத்துக்கு வருவார், சனி அப்போ 7ஆம் இடத்துக்கு போவார். அப்போ இந்த மார்ச் மாதம் இந்த பிப்ரவரி மார்ச் எல்லாம் இந்த ராகு சனி கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் வந்து மல்டிப்ளை ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. நம்ம வெற்றி வந்து கடைசியில் நமக்கு தான் வெற்றின்னு சொன்னாலும் கூட அது தேவையில்லாத டென்ஷன். அதனால எந்த ஒரு சண்டை சச்சரவுகளையும் சுமூகமாக முடிப்பதற்குண்டான காரியத்தை ஆற்றுவோம். இதில் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் கோர்ட்டில் வந்து நிற்கிறது, அப்புறம் டிஸ்பியூட் ஆகி நிற்கக்கூடிய லேண்டு, இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்களும் சுமூகமான விதத்தில் நம்ம தீர்வு காண முடியும். தேவைப்பட்டால் சண்டி ஹோமம் கூட பண்ணலாம். ஏன்னா ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே, இதை வந்து எல்லாருமே வந்து யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, ஈவன் கணவன் மனைவிக்குள்ள, நட்புக்குள்ள, உறவுகளுக்குள்ள, தாய் வழி சொந்தங்களுக்குள்ள, அப்புறம் வந்து மனைவி வழி சொந்தங்களோடு இருக்கக்கூடிய, கணவன் வழி சொந்தங்களோடு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் தீரணுமா, ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே, இந்த மந்திரத்தை நம்ம வந்து நிறைய சொல்லணும்னா அது நிறைய பலன் உண்டாகும். குழந்தைக்கு இப்பயே வந்து பிளான் பண்ணிடுங்க. குழந்தை வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் இப்பயே வந்து டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது குரு போகிறது வந்து 10ஆம் இடமாக இருந்தாலும் கூட இப்போ வந்து குரு நல்ல இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ஜாதகத்துல எதிரியினுடைய இடம்தான் அது, வந்து ரிஷப ராசி தான், சுக்கிரனுடைய இடம்தான் இருந்தாலும் கூட குடும்பஸ்தானாதிபதியினுடைய இடம் அது. அதனால குடும்பத்தை விருத்தி பண்ணுவதற்குண்டானதும் திருமண ஏற்பாடுகளும் இப்பொழுதே பண்ணிவிடுவது நல்லது. சரியா? இந்த வருஷமே அதை வந்து பண்ணிடணும். இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து கரியர் தான் வந்து முதல்லங்கிறார். இப்போ இந்த ஜாதகத்தின் பிரகாரம் குடும்பம் முதல், அப்புறம் டைவர்ஸ் பண்ணிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு கோபமும் அந்த அளவுக்கு வெறுப்பும் இருக்கா, சாந்தி ஆயிடுமா. வெளியில டிராவல் பண்ணுவோம், நிறைய வந்து வெளிநாடு போகலாம், இல்லையா ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு போங்க, பழமையான கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, மனசு சாந்தி கிடைக்கும். மனசுல ஆரோக்கியமும் அப்புறம் வந்து அமைதியும் உண்டாகும் பொழுது நமக்கு தெளிவு கிடைக்கும். ராங்கான டிசிஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணப்படும். சரியா? அடுத்தது முக்கியமாக இந்த படிக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்குள்ள இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுபவர்கள், சிஏ பண்ணுபவர்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஜாப் தேடுபவர்களுக்கெல்லாம் இந்த வருஷமானது கிட்டத்தட்ட மே வரைக்குமே நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதனால இந்த வருஷமே அதை முடிவெடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. சிஏக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சிஏ வந்து நான் முடிச்சுட்டேன், எனக்கு வந்து எந்த ஒரு ஃபார்மும் செட் ஆகலைங்கிறவர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது இந்த ஜாதகம். பிறகு 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நோய்கள் எல்லாம் தீரும். ரைட்டா? 6ஆம் இடத்துல ராகு வரப்போகிறாருனாக்கா நோய் வந்து தீரும், எதிரிகள் வந்து தீர்வார்கள். அப்படிங்கும்பொழுது யாரையும் நம்ம எளிமையா நினைக்க வேண்டாம். இப்போ இருந்தே ஓரளவுக்கு நட்பு வட்டாரங்களில் நட்புகளாகவே பழகிடுவோம். வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஏற்றமான டைம். வெளிநாடுகளில் வியாபாரம் செய்வது இன்னும் சால சிறந்தது. வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு உத்தமமான விஷயம். அப்புறம் வேலைக்காரர்களை நிறுத்த வேண்டாம். பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்கள் வேலைக்காரர்களை, ஏன்னா நல்ல வேலைக்காரர்களாக இருப்பார்கள். நம்முடைய 7ஆம் இடமும் ராசியிலும் வந்து கேதுவும் ராகுவும் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆகி நீ வேணா போனா போயிருக்கோ அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி சொல்ல வேண்டாம். ஏனென்றால் அடுத்தது கண்டகச்சனியாக வரப்போகிறது. ராகு அங்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார யாரோ ஒரு நமக்கு நம்மளை மதிக்காத ஒரு வேலைக்காரன் வந்து அமைந்து வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறது. அது ஒருத்தரோ அல்லது வந்து பல பேரோ, வேலைக்காரர்கள் நல்ல வேலைக்காரர்களா கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்து சரி போனா போட்டோம் அப்படின்னு விட்டு வைக்கிறதுங்கிறது ரொம்ப சால சிறந்தது. ஏனென்றால் கண்டகச்சனி மறுபடியும் வந்து 2-3 வருஷங்கள் நமக்கு இருக்கும். அது ஒரு பெரிய தலைவலியாக நமக்கு மாறிவிடுவதற்கு சான்சஸ் உண்டு. அதனால அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். மெயினாக வந்து நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்பவர்கள் வந்து அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கலாம். அதாவது வந்து மே மாதத்திற்கு பிறகு திட்டம் போடலாம். குரு வந்து 10ஆம் இடத்திற்கு வரும்பொழுது அவர் தன்னுடைய சொந்த வீடாகிய 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். இருப்பிடத்தை வந்து சில பேர் வாடகை வீட்டில் இருப்பா, அதே வீட்டை சொந்தமாக்கிக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம வந்து ஒரு கடனை வாங்கி ஒரு வீடு வாங்குவோம் அப்படிங்கிறவர்களுக்கும் ஏற்ற டைமாக இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இப்போ வந்து பத்திரங்கள் வந்து நான் வந்து எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டேன், இது பண்ணலாமா ரிஜிஸ்டர் பண்ணலாமான்னு இப்போ வேண்டாம். ஏன்னா சனி ராகும் க்ளோஸாக வரக்கூடிய சான்சஸ். இப்போ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பித்தாலே 1 or 2 months ஆகிடும். அதனால அந்த ரிஜிஸ்ட்ரேஷனையும் கூட கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதில் டாக்குமெண்டேஷனில் வந்து நீங்கள் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஈஸி போடுறதெல்லாம் வந்து பக்காவாக பார்த்து போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் 6ஆம் இடத்திற்கு ராகு வரப்போகிறது. இப்போ நம்ம லேண்டை விற்கணும் அப்படின்னாலும் கூட வெயிட் பண்ணுவோம், இப்போதைக்கு வேண்டாம். நம்ம ஏன்னா கேது தலையில் இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவர்கள் இப்பொழுதைக்கு கொஞ்சம் வந்து பொறுமையாக இருப்பது நல்லது. சரி, இந்த புத்தாண்டுகளுடைய பதிவுகளை நம்ம தனியாக போடுவோம். சரி, இதில் என்ன லாபம் நன்மைகள் என்ன நமக்கு அப்படின்னாக்கா, இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பெரிய ரிலீஃப், இந்த வருஷத்து எண்டில் வந்து பெரிய ரிலீஃப் கிடைச்சிரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இருந்த அத்தனை பாரங்களும் குறைந்து விடும். அதனால ஓரளவுக்கு நம்ம பார்த்திருக்கின்றோம். விநாயகருடைய வழிபாடும் அம்பிகை சண்டியினுடைய வழிபாடும் உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு காணும். இந்த படிப்பு நிமித்தமான இருப்பவர்கள் மாணவர்களும் அடுத்த வருஷம் மேலும் தெளிவை பெறுவார்கள். பிசினஸ் ரீதியாக இப்போ ஜாப் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இப்போ நல்லா அப்ளை பண்ணுங்க, ஜாப் கிடைக்கும். கண்டகச்சனி வந்த பிறகு நாம் என்ன என்ன பண்ண வேண்டும் பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம தனியான வீடியோவில் பார்ப்போம். அதனால இந்த அளவில் சுருக்கமாக ஒரு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு, என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லியாச்சு. மனைவி கணவன் மனைவி உறவுகளில் சண்டை வருதா கம்முன்னு அமைதியாக வெளியில போயிடும். அது கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும். அவர் உக்கிரமா இருக்கிறாரா நம்ம வந்து விலகணும்னு பெண்கள் நினைக்கணும். மனைவி உக்கிரமாக இருக்கின்றார்களா கணவன் வந்து சரி இப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்துருவோம், இது மட்டும்தான் தேவை, இப்போதைக்கு இது மட்டும் தேவை. நண்பர்களிடம் பிணக்கு வேண்டாம், சரியா?
இப்படி நம்ம கொண்டு போனாலே மாபெரும் வெற்றியை சுவைக்கலாம். ஏனென்றால் 10ஆம் இடத்து குரு உங்களுக்கு வருமானத்தை கூட்டத்தான் போகிறார். வேலையில வந்து சில விஷயங்கள்ல வந்து அவர் வந்து கொஞ்சம் நமக்கு திருப்திகரமான இல்லாத ஒரு நிலையை கொடுத்தாலும் கூட நல்ல பலன்களை 6ஆம் இடத்து ராகு உங்களுக்கு ஈட்டி தரும். நல்ல அதே போல ஷேர் மார்க்கெட்ல வந்து புதுசாக எதுவும் வந்து ஷேர் வாங்க வேண்டாம். இப்பொழுது 8ஆம் இடத்தை வந்து சனி பார்த்து கொண்டிருக்கின்றார். ஷேர் வாங்குறதுக்கு கண்டகச்சனியா மாறுறதுக்கு அப்புறம் ஷேர் வாங்கலாம். 8ஆம் இடம் சுத்தமாகிவிடும். சரியா? அதனால நம்ம கொஞ்சம் பொறுமை காப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக பொறுத்திருந்தால் நீங்கள் உலகை வெல்லலாம். ஹரி ஓம். மீண்டும் சந்திக்கின்றேன். வாழ்த்துக்கள்.